புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
koppiyam உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். இன்றைய நவீன நாட்கள் முதியவர்களுக்கு பாதுகாப்பற்றதாக மாறிட்டு இருக்கு அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக தனிமையில் வசித்து வரக்கூடிய முதியவர்கள் குறிவைக்கப்பட்டு சூறையாடப்பட்டு வரக்கூடிய சம்பவங்கள் தொடர் கதையாகி வரக்கூடிய நிலைமையில கடந்த 4 நாட்களில் அரங்கேறிய 2 இரட்டை கொலையில 4 முதியவர்கள் கொடூரமாக கொலை செய்யப்பட்டதை பற்றியும், இன்னொரு சம்பவத்தில் முதியவரை கொன்று கொதிக்கக்கூடிய தார் தொட்டியில் வீசிய கோரமான சம்பவத்தோட பிரபல நடிகை ஒருத்தர் தங்க கடத்தல் ஈடுபட்டு ஒரு மாநிலத்தை அதிர வைத்திருக்கக்கூடிய சம்பவங்களை பற்றி தான் இன்றைய koppiyam நிகழ்ச்சியில பார்க்க போறோம்.
கழுத்தை அறுத்து முதியவர்களை வீட்டோடு எரித்த பயங்கரம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் பக்கத்தில் ஒன்னல்வாடி கிராமத்தில் வீட்டில் தனியாக வாழ்ந்து வந்த முதியவரான லூர்துசாமி அப்படிங்கிறவரும் அவருடைய உறவினரான எலிசபெத் இந்த 2 பேரையும் கழுத்து அறுத்து கொலை பண்ணி அவங்க வீட்டுக்கு தீயும் வைக்கப்பட்ட கொடூரமான சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
இன்றைய இரக்கமற்ற உலகில் முதியவர்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகி வரும் நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே இருக்கும் ஒன்னல்வாடி கிராமத்தில் வசித்து வந்த 70 வயது மதிக்கத்தக்க லூர்து சாமியின் வீட்டிலிருந்து கடந்த வியாழக்கிழமை கடும் புகை வெளியேறியதைக் கண்ட அக்கம் பக்கத்தினர் உடனடியாக இது குறித்து தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு துறையினர் வீட்டிற்குள் நுழைந்து தீயை அணைத்துவிட்டு உள்ளே சென்று பார்த்தபோது உள்ளே லூர்து சாமி பாதி எரிந்த நிலையிலும் உடலில் பல இடங்களில் வெட்டுக்காயங்களுடனும் சடலமாக கிடந்துள்ளார். மேலும் அவரது அருகில் அவரது மனைவி தெரேசாவின் தங்கையான எலிசபெத்தும் அதே போல பாதி எரிந்தும் உடலில் வெட்டுக்காயங்களுடனும் சடலமாக கிடந்துள்ளார். இதனை எதிர்பாராத தீயணைப்பு துறையினர் அதிர்ச்சியடைந்து உடனடியாக இது குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். இதனை அடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த SP Thangadurai, ADSP Shankar, Kalal DSP Sindhu, inspector Nagaraj ஆகியோர் சம்பவ இடத்தை பார்வையிட்டு உடல்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஓசூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
இதனையடுத்து நடந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் கொலையான லூர்துசாமிக்கு விக்டோரியா மற்றும் சகாய ராணி என 2 மகள்கள் உள்ள நிலையில் அவரது மனைவி தெரசா உடல்நலக்குறைவு காரணமாக சென்னையில் தங்கி சிகிச்சை பெற்று வருவதால் அவர் மகள்கள் உடன் இருந்துள்ளார். இந்நிலையில் வீட்டில் தனியாக இருக்கும் லூர்துசாமிக்கு தெரசாவின் தங்கை எலிசபெத் சென்று சமையல் செய்து கொடுத்து வந்துள்ளார். இந்நிலையில்தான் இந்த கொடூர சம்பவம் அரங்கேறியுள்ளது. பின்னர் முதற்கட்ட விசாரணையை அடுத்து மோப்பநாய் வரவழைக்கப்பட்டு சோதனை மேற்கொண்டதில் சிறிது தூரம் ஓடி சென்ற மோப்பநாய் மீண்டும் திரும்பியது.
டிசீஸ்டு ரெண்டு பேர் டிசீஸ்ட் இருக்காங்க. விசாரிச்சுட்டு இருக்கோம். என்ன மோட்டிவ்னு தெரியல. அவங்க டாக்டர் சென்னை போயிருக்காங்க. அவங்க வந்துட்டு இருக்காங்க, அந்த வேல வந்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேர்த்துக்கும் கட் இன்ஜுரிஸ் இருக்குது. என்னன்ட்டு விசாரிச்சுட்டு இருக்கோம்.
இது நகை ஏதாவது காணாமல் போயிருக்கு.
அது ப்ராப்பர்ட்டி எல்லாமே இருக்குது. அவங்க வந்தாங்கன்னா தான் தெரியும். பீரோலாம் உடைக்கல, இவ்வளோ பீரோ இன்டாக்டாக தான் இருக்குது. அதெல்லாம் ஜுவல்ஸ் இருக்க மாதிரி சொன்னாங்க. அது வந்து பார்த்தாங்கன்னா தான் தெரியும். விசாரிச்சு ரத்த காயம் இருக்குது.
ரெண்டு பேருக்குமே ரத்த காயங்கள்.
எதுவும் நில பிரச்சனை அது மாதிரி சார்?
இல்லை, தெரியலைங்க. இப்போ என்கொயரி பண்ணிகிட்ருக்கோம். பண்ணிட்டு.
இதனால் கொலையாளிகள் குறித்து எந்த தகவலும் கிடைக்காத நிலையில் போலீசார் அக்கம் பக்கத்தினரிடையே தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் இது குறித்து SP தங்கதுரையோ முதியவர்கள் மர்ம மரணம் குறித்து நடத்தி வரும் விசாரணையில் லூர்துசாமியும் எலிசபெத்தும் வீட்டில் தனியாக இருந்தபோது மர்ம நபர்கள் வீட்டிற்குள் நுழைந்து அவர்கள் 2 பேரையும் அரிவாளால் வெட்டி கொலை செய்து உள்ளனர். பின்னர் இந்த கொலையை திசை திருப்ப கொலையாளிகள் வீட்டிலிருந்த மெத்தை மற்றும் துணிகளுக்கு தீ வைத்து விட்டு சென்றுள்ளனர். இதனால் கொலையாளிகள் குறித்து எந்த தகவலும் கிடைக்கவில்லை. முதியவர்கள் மர்ம மரணம் குறித்து நடத்தி வரும் விசாரணையில் லூர்துசாமியும் எலிசபெத்தும் வீட்டில் தனியாக இருந்தபோது மர்ம நபர்கள் வீட்டிற்குள் நுழைந்து அவர்கள் 2 பேரையும் அரிவாளால் வெட்டி கொலை செய்து உள்ளனர். பின்னர் இந்த கொலையை திசை திருப்ப கொலையாளிகள் வீட்டிலிருந்த மெத்தை மற்றும் துணிகளுக்கு தீ வைத்து சென்றது தெரிய வந்தது. எனவே மர்ம நபர்களை விரைந்து பிடிக்க 6 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு இந்த கொலை குறித்து தனிப்படை போலீசார் தீவிரமாக விசாரணை நடத்தி வரும் நிலையில் சம்பவம் நடந்து 4 நாட்கள் கடந்தும் துப்பு துளங்காமல் இருப்பது போலீசாருக்கு பெரும் சவாலை உருவாக்கியுள்ளது.
மூத்த குடிமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்ற ஒரு நிலை இன்றைக்கு உருவாகிவிட்டதுன்னு சொல்லி தான் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா இது தமிழகம் முழுவதும் நடக்கிற ஒரு நிலையாக தான் நாம் பார்க்குறோம். சரியான பாதுகாப்பு அவர்களுக்கு இல்லை. அவர்களை வந்து பார்ப்பதற்கு இன்றைக்கு பார்த்தோம்னு சொன்னாக்க பல பேர் இன்றைக்கு தன்னுடைய குழந்தைகளை வந்து வெளிநாட்டில் படிக்க வைக்கிறார்கள், வெளிநாட்டுக்கு வேலைக்காக அனுப்புகிறார்கள். அப்போது இவர்களுக்கு மட்டுமே தனியாக இருக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகி கொண்டிருக்கின்றது. இந்த வீடுகளை நோட்டமிடுகிறார்கள். நோட்டமிடுவதன் மூலம் அவர்களிடத்தில் சென்று நகைப்பறிப்பு, அதே போல் அந்த நகைப்பறிப்பு கூட ஏற்படக்கூடிய அந்த நிகழ்வுகளில் அவர்கள் வந்து கொலையுண்டு செய்வதற்கான முயற்சிகளோடு இன்றைக்கு நடந்திருக்கு. பாதுகாப்பற்ற நிலையில் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நாளைக்கு நாம் இருப்போமா இருக்க மாட்டோமா என்ற ஐயப்பாடு கூட இன்றைக்கு அந்த வயதானவர்கள்கிட்ட வந்துவிட்டது. அப்போ வயதானவர்கிட்ட வந்தவங்களுக்கு ஒரு மன உறுதியை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அரசாங்கமும் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் இருக்கக்கூடிய காவல்துறையும் தான் அதுக்கு உறுதுணையாக இருக்கணும். உறுதுணையாக இருக்காங்களான்னு சொல்லி பார்த்தாக்க இருக்கிறார்கள். இது போதுமானதாக இல்லைன்னு சொல்லி தான் நாங்கள் பார்க்குறோம்.
ஒசூரில் 2 முதியவர்கள் கொலை செய்யப்பட்டு வீட்டோடு எரிக்கப்பட்ட சம்பவத்தின் அதிர்வலைகள் அடங்கிறதுக்குள்ள திருப்பூர் அவிநாசியை அதிர வச்சிருக்கு முதிய தம்பதிகளான பழனிசாமி பர்வதம் தம்பதியரின் கொடூரமான கொலை சம்பவம். வீட்டில் தனியாக வாழ்ந்து வந்த இவங்களுக்கு என்ன நடந்தது, இவங்களை கொன்னது யாருங்கிறத இப்போ பார்க்கலாம்.
திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அடுத்த துலுக்கமுத்தூர் பெரிய தோட்டம் பகுதியைச் சேர்ந்தவரான 82 வயதான பழனிசாமி மற்றும் 75 வயதான மனைவி பர்வதம் ஆகிய இருவரும் பெரிய தோட்டம் பகுதியில் இருக்கும் தங்களது தோட்டத்து வீட்டில் தங்கி விவசாயம் செய்து வந்துள்ளனர். இவர்களுக்கு ஒரு மகன், 2 மகள்கள் உள்ள நிலையில் அவர்களுக்கும் திருமணமாகி தனித்தனியே வெளியே வசித்து வரும் நிலையில் இவர்களது வீட்டின் அருகில் திருமணமாகாத இவர்களது உறவினரான ரமேஷ் என்பவரும் வசித்து வந்துள்ளார். ரமேஷ் கோழி, ஆடு போன்ற கால்நடைகளை வளர்த்து வரும் நிலையில் அவைகள் அவ்வப்போது பழனிசாமி தோட்டத்திற்குள் புகுந்து தொந்தரவு செய்ததாக கூறப்படுகிறது. இதனால் முதிய தம்பதியினர் இருவரும் ரமேஷிடம் தொடர்ந்து தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளனர். இந்நிலையில்தான் சம்பவத்தன்று இரவு கோழி மேய்ச்சல் காரணமாக இருவருக்கும் இடையே வழக்கம் போல் ஏற்பட்ட தகராறில் வாக்குவாதம் முற்றியுள்ளது. அப்போது ஏற்கனவே மதுபோதையிலிருந்த ரமேஷ் ஆத்திரத்தில் அரிவாளை எடுத்து இருவரையும் துடிதுடிக்க வெட்டி கொலை செய்துவிட்டு யாருக்கும் தெரியாமல் அங்கிருந்து தப்பி சென்றுள்ளார். அப்போது மதுபோதையில் இருந்ததால் இருசக்கர வாகனத்திலிருந்து கீழே விழுந்து காயம் ஏற்படவே திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு சென்று அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இந்நிலையில் அடுத்த நாள் காலையில் பழனிசாமி வீடு திறந்து இருப்பதைக் கண்ட அப்பகுதியினர் உள்ளே சென்று பார்த்த பொழுது உள்ளே கணவன் மனைவி இருவரும் இரத்த வெள்ளத்தில் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்து போலீசாருக்கு தகவல் தெரிவித்து உள்ளனர். பின்னர் தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த அவிநாசி போலீசார் உடல்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டதில் வீட்டின் அருகில் வசித்து வந்த ரமேஷ் இவர்களிடம் தகராறில் ஈடுபட்டது தெரிய வந்தது.
இதனைத் தொடர்ந்து ரமேஷ் குறித்து விசாரித்த போதுதான் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதை அறிந்த போலீசார் மருத்துவமனைக்கு சென்று ரமேஷிடம் நடத்திய விசாரணையில் கொலை செய்ததை ஒப்புக்கொண்டதை அடுத்து அவனை கைது செய்த போலீசார் மேற்கொண்டு விசாரணை நடத்தி வருகின்றனர். ஏற்கனவே திருப்பூர் பல்லடத்தில் தோட்டத்து வீட்டில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் கொலையான சம்பவத்திலேயே போலீசார் குற்றவாளிகளை பிடிக்க திணறி வரும் நிலையில் சாதாரண கோழி மேய்ச்சல் சண்டை விவகாரத்தில் ஒரே குடும்பத்தில் 2 பேர் வெட்டி கொல்லப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
சமீபத்திலே எல்லோரும் அவசர கதியாகவே இயங்கிக் கொண்டிருப்பதனால் அண்டை அயலாருடன் பண்டிகை, திருநாள் போன்ற காலங்களிலே ஒரு பலகாரங்கள், பட்சணங்கள் கொடுத்து வாங்கி அன்பை பரிமாறிக்கொள்கிற பழக்க வழக்கங்கள்லாம் மாறி தற்பொழுது அண்டை அயலாரே எதிரியை போல் பார்க்கக்கூடிய மனோபாவம் இப்பொழுது உருவாகி கொண்டிருக்கிறது. இதனுடைய விளைவுதான் நமக்கு எதிரி எங்கிருந்தோ வந்து நம்மை தாக்குவான் என்றிருந்த காலம் மாறி இப்பொழுது பக்கத்து பக்கத்தில் இருக்கிற உறவினர்களும் நண்பர்களும் இவர்களே எதிரியாகி போகக்கூடிய சூழ்நிலையை எண்ணி பார்க்கிற பொழுது மிகவும் அச்சமாக இருக்கிறது, கவலைக்குரியதாக இருக்கிறது. இந்த சமூகத்தில் தான் நாம் சகோதரத்துவத்தையும் சகிப்புத்தன்மையையும் சமதர்மத்தையும் போதிக்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். எனவே இந்த மாதிரியான அக்கம் பக்கத்தில் உள்ள நம்ம அன்பை பாராட்டி இருந்தால்தான் நமக்கு அவர்களுக்கு பாதுகாப்பு, அவர்களுக்கு நாம் பாதுகாப்பு என்கிற நிலையை நாம் போதிக்க வேண்டும். இல்லை என்றால் மிகப்பெரிய, இப்பொழுது பாருங்கள், 2 உயிர்கள் பலியாகி போயின. அந்த உயிர்கள் பலியாயினால் அந்த சம்பந்தப்பட்ட குற்றம் சாட்டப்பட்டவர் மிகப்பெரிய ஒரு தண்டனைக்கு உள்ளாகி அவர்களது குடும்பத்தையும் அவர்களது சந்தோஷத்தையும் இழந்து சிறை கொட்டடையில் அடைக்கப்பட்டுள்ளார். இது தேவையற்ற சம்பவம். மேலும் காவல்துறையும் நாம் பொதுமக்களிடம் அணுகிற பொழுது ஒவ்வொரு விஷயத்தையும் குற்றம் ஏற்படுவதற்கு முன்னால் அவர்களிடம் இது மாதிரியான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். மன உளைச்சலிலே இந்த சமுதாயம் இருந்து தொலைக்கிறது என்பதை நாம் வருத்தத்தோடு இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். ஏனென்றால் எல்லோர் கையிலும் செல்போன், எல்லோரிடமும் ஏதோ ஒன்றை விதைத்து கொண்டே இருக்கிறது. இவர்கள் சமமான மனநிலையில் இன்றைக்கு இருக்கின்ற இளம் தலைமுறையாகட்டும், இன்றைக்கு இருக்கின்ற அனைவருடைய கையிலே செல்போன் கொண்டு போய் சேர்த்து விட்டதனால் மனம் நிம்மதியற்று கொலை குற்றத்தை கூட சாதாரண குற்றமாக நினைக்கக்கூடிய ஒரு தன்மை இன்றைக்கு இருக்கிறது என்பதை எண்ணி பார்க்கிற பொழுது மிகவும் அச்சமாகவும் வேதனையாக இருக்கிறது.
நவீன உலகத்தில் கூட்டு குடும்ப வாழ்க்கை முறை சிதைய தொடங்கியதின் விளைவுதான் நாட்டில் எங்கே பார்த்தாலும் முதியோர் இல்லங்கள் முளைச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில, மறுபுறமோ தனிமையில் வசித்து வரக்கூடிய முதியவர்கள் கொள்ளையர்களுக்கும் சமூக விரோதிகளுக்கும் இரையாகி வருவது அதிர்ச்சி அளிக்கிறதா இருக்கு. அதனால் இனிமேலாவது முதியவர்களின் மேலே அரசாங்கமும் காவல்துறையும் தனி கவனம் செலுத்தி அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பாகவும் ஒரு உறுதியான நிம்மதியான ஓய்வு காலத்தை நிம்மதியாக அவங்க கழிக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்யணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கோரிக்கையாகவும் இருக்குது.
koppiyam உண்மையும் பின்னணியும்.